வணக்கம் உறவுகளே. இப்போ என்ன வேலை பார்க்க போறோம்னா சாமி கும்பிட போறோம். அதுக்கு முன்னாடி நாங்க என்ன சாமி கும்பிடுறோம், என்ன பூஜை பண்றோம் எல்லாம் வந்து ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இங்க பாருங்க, லக்ஷ்மி குபேர பூஜை தான் நாங்க இப்ப பண்ண போறோம். சரியா?
வணக்கம் உறவுகளே, இப்ப நாங்க சாமி கும்பிட போறோம். காவியா, நீங்க வந்து நம்ம இதுல வச்சிருக்கிற அந்த ஸ்வீட் பூராத்தையும் எடுத்து இங்க வச்சு நம்ம உறவுகிட்ட காட்டுங்க.
ஸ்வீட்டு, பழங்கள்,
பழங்கள், ஸ்வீட்டு, குலோப் ஜாம், பாதாம் பருப்பு, அப்புறம்
முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு,
ஸ்வீட்டு
ஆமா அந்த அந்த அல்வா, அந்த இந்த அல்வா, எல்லா அல்வா எடுங்க.
இதுதான் இந்த அவுட்ஃபிட்ட காமிச்சிருங்க.
அதை எடுத்து வச்சு
ஆஹ் இத பாருங்க. இந்த முதல்ல சாமி இங்க வச்சிடுறேன்.
காவியா போடா, அதை எடுத்து விடு, அவங்க காட்டுறா பண்ணி.
வைக்கிறேன் வைக்கிறேன்.
இங்க பாருங்க, இதுதான் எங்களுடைய குபேர பூஜைக்கான Dress. பிள்ளைங்களுக்கு காவியாவா? காவியா வந்து சொல்லு, வணக்கம் உறவுகளை சொல்லு,
வணக்கம் உறவுகளே.
சத்தமா சொல்லு.
வணக்கம் உறவுகளே.
அவ ட்ரெஸ் நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. குபேர பூஜைக்காண்டி நாங்க
கீழே பேண்ட் போடாம இருக்கா?
ஏய் சீ
இருக்கு. இதே மாதிரிதான் பெரியவளும் போட்டிருக்கா. ஆஹ் நாங்க நாலு பேரும் ஒன்னா எடுத்திருக்கோம் ஒரே கலர்ல. இது வருஷம் வருஷம் நாங்க எப்பவுமே எடுப்போம். கிரீன்லயே சேஞ்சிங்கா எடுப்போம்.
ம் திக் கிரீன் போனதான் திக் கிரீன்.
போன தடவை வேற கிரீனு, கிரீன், இந்த தடவை வேற கிரீன்.
பாட்டில் கிரீன் சி
அந்த கிரீன்லயே வேற வேற எடுப்போம். ஏன்னா குபேர பூஜைக்கு அதுதான். வாங்க, இது வந்து இந்த லைட் இந்த பிஸ்தா கிரீன் வாங்க.
இது என்ன கிரீன்னு தெரியல.
ம்
பிஸ்தா பிஸ்தா கலர்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
எதுக்கு ஃபேன் போட்டுருக்கோம்னா ரொம்ப வேர்த்துரும், அதனாலதான் ஃபேன் போட்டு.
பூஜை
இது என்ன?
இது என்ன குடிக்கிறீங்க அப்படியே அது இந்த கிளாஸ்ல?
இது வந்து ஒரு ஜீரணமாக ஒரு மூலிகை தண்ணி.
வெண்ணி ஹாட் வாட்டர்.
சரி, இப்ப வாங்க பூஜை எப்படி பண்ணுவோம், என்னெல்லாம் செய்வோம், ப்ரிப்பரேஷன் நம்ம பார்ப்போம். வீடியோ
ஸ்வீட்டா எடுத்து விடா போடா.
பிளாஸ்டிக் தண்ணி இங்க இருக்குமா?
குபேரருக்கு என்னென்னலாம் வாங்கிக்கோன்னு பாருங்க.
என்ன ரெண்டு மூணு சின்ன கிளாஸ்ல சின்ன தட்டுல
லட்டு, சோன் பப்டி, குலோப் ஜாம், குலோப் ஜாம், குலோப் ஜாம்,
ஓ, இத்தனை இருக்கு. இது ரசகுல்லாப்பா.
ரசகுல்லா இதெல்லாம் வீட்டுல பண்ண முடியல என்னையால, அதனாலதான் கடையில வாங்குறேன்.
அல்வா, ஆ
அது குலோப் ஜாமுன் இல்ல, குலோப் ஜாமுன்.
அந்த பருப்பு, பழம், அதை பருப்பு எடுப்பா காவியா.
இந்த உள்ள இந்த உள்ள குண்டல கொடுத்துருக்காது
காவியா அந்த பருப்பு எடுப்பா. இவ்வளவும்
என்னமா இருக்கு?
நல்லா இருக்குல்ல?
குபேரர் தான். குபேரர் சாப்பிட்டுட்டு நம்மளை சாப்பிட சொல்லுவாரு, நம்ம சாப்பிட்டுருவோம்.
குபேரர் பேர சொல்லி நம்மளுக்கு
வேற என்ன கேட்டப்ப நீ?
லட்சுமி குபேரர் அந்த தட்டெல்லாம் எடுத்து அவரு
இதுல ஒண்ணு வைங்க.
நான் இதெல்லாம் வைக்கிறேன்.
வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம் அப்பா பண்ணும்.
உடனே ஐயா இந்த இந்த டப்பா வந்து பிச்சிடப்படாது, நான் அதுக்குள்ள போட்டு வைக்கணும்.
அதுக்குதான் நான் சொல்றேன்.
உடனே நான் ஒண்ணு பிரிச்சு காமிக்கணும்.
நீ சும்மா பெரிய இந்த இல்லடா, இந்த அந்த ஒரு கட்டி வச்சு இது பண்ணிக்கோ, அந்த ஒட்டியிருப்பாங்க அவருக்கு.
அந்த டப்பாடு நான் அம்மா நான் அம்மா உங்களுக்கு
காது குத்தி நான் பிரிப்பேன், நீங்களே ட்ரை
உள்ளக்கு இருக்குமா டப்பா தான் உள்ள இருக்கும். ஆனா
டப்பாவா தான் இருக்கும்.
இருந்தாலுமே அதுக்குள்ள வச்சுட்டா நல்லது வேடா.
சில டைம் இருக்கும், சில டைம் இருக்காது.
அந்த காபி எடுத்தாரு. காபி காபி வச்சுக்கிறா எடுத்தாரோ?
அது ஆ
அதை உடைக்கணுமோ?
பின்ன
உடைச்சிடணுமோ? உடைக்கணும் உடைக்கணும்.
உடைச்சுதான் வைக்கணும்.
மூடியே வச்சா அவர் எப்படி சாப்பிடுவாரு?
அதுவும் சரிதான். சும்மா அவர் மோந்து வந்து பேர வேண்டியது.
உடைச்சுதான்
எப்படி வைக்கவா?
இந்த ஆப்பிள்
அப்படியே இருக்கட்டும். ஏ டப்பாவோட வைப்பா, அப்படி வெளியில
ஆப்பிள் அழகடா.
ஆ, காஷ்மீர்ல போய் பறிச்சுட்டு வந்தியா?
வெளியில எடுத்து
ஆமா, காஷ்மீர்
நேரா வைங்க.
இப்ப வெளியில எடுத்து வச்சு.
வெளியில எடுத்து வைப்பாங்க.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாவே வேண்டாம்.
அதான் நல்லா இருக்கு வீடியோ.
டப்பாவோட டப்பாவோட வேண்டாம், அது வேண்டாம்.
இல்ல வெளியில எடுத்து வச்சாதான் நல்லா இருக்கும்.
சரி, வெளில எடுத்து வெளில சும்மா வெளில எடுத்து ஒண்ணு கூட வை காவியா.
வெளியில வச்சாதான் நல்லா இருக்கும். ஒண்ணு போல வை.
அப்படியே எடுத்து வெளியில வை.
நான் அப்பா அன்னைக்கு உனக்கு வாங்கி கொடுத்த பத்தியா மாதுளம்பழம், அது எல்லாம் நல்லா இருந்ததா?
ஆ, சூப்பரா இருந்துச்சு.
நல்லா
எதுவுமே இல்லை.
ம்.
அதே மாதிரி இந்த பழங்களும் நீ சாப்பிட கொண்டு போகும்போது ஏதாவது குறை இருந்தா என்ன உடனே சொல்லிடு,
ஐஸ்
சரி.
மறந்துடாதுன்னா.
ஐஸ் அந்த வெள்ளத்துக்கு
எப்பா இந்த
என்னப்பா அந்த டப்பா டப்பா ஓட்டல வைங்க.
காஜு கட்லி.
வெளியில வைக்கணும் ஐசிப்பா.
அது ஒரு டப்பா இருந்துச்சு. சின்ன சின்ன
சின்னதுல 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 அடி.
இந்த ப- பழங்கள்லாம் ஒரு இதுல வச்சா போதுமாமா?
இல்ல பழங்கள் வந்து தனித்தனியா வைக்கணும்.
அப்படியா?
இடம் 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 காணாதுல.
இந்த அவனை இந்த இடத்துல வச்சிடலாமோ?
வாழைப்பழத்தை
நீங்க எப்படிம்மா
ஆஹ்
ஏமா அதுக்கு இலை இருக்குல்ல, இலை
எடுப்பேன் இத?
இலை
ஐஸ் ஸ்பூன் எடுத்துட்டு வாங்க.
இலை வேண்டாமா?
வேண்டாம், தட்டிலே வச்சுருவோம்.
ஸ்பூன் வேணும் அம்மா கிட்ட கேளு ஐடியா.
ஸ்பூன் எடுத்து வா.
ஸ்பூன் எடுத்துட்டு வா ஸ்பூன்.
லட்டு, திருப்பதி லட்டு. அப்ப சொன்ன மாதிரி ஏழு மணி ஆகி போயிட்டு தான் நம்ம கடை வாங்கிருக்கிறது.
ஆஹ் ஏழுமலையான் கடன் வாங்கி இருக்கிறார்.
அது என்ன திருநெல்வேலி அல்வாவா?
இதா எது?
ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா.
இது பால்கோவா.
திருப்பதி பால்கோவா, இது வந்து திருப்பதி லட்டு.
திருப்பதி லட்டுன்னு
ஆமாடா,
இப்ப எல்லாத்தையும் வச்சிடவா?
வச்சிரு வச்சிரு.
வச்சிரு வச்சிரு,
வச்சிரு, எல்லாத்தையும் வச்சிரு.
அந்த டப்பாஸ் மட்டும் பத்திரமா வச்சிருங்க, அடுத்து
ஆமா, டப்பா மட்டும்
அப்பா
ரீஃபில் பண்ண.
வச்சிருக்கோம்.
பத்திரமா இருக்கணும். ஏன்னா ஏன்னா
ஓ, இதுதான் அல்வாவா? சூப்பர்.
இது அல்வா. ஆமா, இது லால் அல்வாவா?
காவியா அப்பா எதுக்குன்னா காவியா ஒண்ணு தெரியுமா காவியா?
ஆ
இது இப்படியே வச்சிருவோமா?
ஆஹ் அது
ஆ ஓகே.
இத வந்து தனியா வச்சா
நாளைக்கு இது பூராமே உனக்கு
குழம்பு கஷ்டம்.
போயிடும்.
சாப்பிட தாண்டா.
என்னதுமா அது?
பால்கோவா.
வாவ்.
இந்த இருக்கு பாதாம் அல்வா. இது
ம், ம். பிஸ்தா லட்டு.
சரி, சோன் பக்தி
டப்பாக்களை பத்திரமா வச்சிருங்க.
இந்தாங்க அடுத்த ஸ்வீட் ரெடி.
இப்ப வருது பாருடா மெயினான அல்வா,
இதுல நக்கலாமா?
திருநெல்வேலி அல்வாடா.
அது திருநெல்வேலி அல்வா.
இதுல நக்கலாமா?
திருச்சி நல்லா இருக்கும். ஆஹா,
சாமி கும்பிடும் போது
சாமி கும்பிடணும்டா.
சரி பரவாயில்ல, விடுங்க, பாத்துக்கோங்க.
அவ்வளவு பொருள் பணத்து இருக்காது.
அதுவும் பேக்கெட் பேக்கெட்டா தான் இருக்கா?
இந்த இதை கொடுங்க. தெரியல அப்படிதான்.
அது பழக்கம் சார்.
இது மூடி கொடுத்துருக்காங்க. நல்லா நல்லா மூடி கொடுத்துருக்காங்க.
What is this?
ஆமா, அந்த மூடி அப்படி இது பண்ணிக்கலாம்.
என்ன தாளை
இப்ப நான் வந்து அப்போ இது தேவையில்லை, முடியாச்சு.
ஏமா உங்க அல்வா வருது,
எங்க அல்வா? திருநெல்வேலி மாவட்ட அல்வா, திருநெல்வேலி அல்வா.
திருநெல்வேலி அல்வா தான்.
ஏய், இது என்னதுமா?
இந்தா திருநெல்வேலி அல்வா,
காட்டு. ஆ ஓகே.
திருநெல்வேலி அல்வா.
அது இந்த குட்டி தட்டை
ஆ, இதுவும் இருக்கட்டும்.
ஏமா இந்த அல்வா வெளில
இந்த இந்த குட்டி தட்டு அல்வா டப்பாவோட வைக்கணும்.
கலர் கலரா இருக்குதுமா. ஏமா கிரீன் கலர்ல இருக்குது.
வைடா.
ஆஹ் அவருக்கு பிடிச்சது, குபேரனுக்கு பிடிச்சது.
ஏய், அவர் பிடிச்சதுடா இது.
என்ன என்ன அல்வா அது?
நான் எடுக்கேன். எப்படிதான் எடுக்க? நேரம் எடு.
இது என்ன அல்வாடா? டப்பால பாருப்பா.
பாதாம் அல்வாவா? சி, ட்ரை ஃப்ரூட்ஸ் அல்வா.
ட்ரை இதுதான் ட்ரை ஃப்ரூட்ஸ் அல்வாவா? இது லால் அல்வா.
எல்லாம் வேலையில வரும்.
ஏமா இந்த சோன் பட்டியும் அப்படியே வச்சிருவோமா? உடச்சு அப்படியே வச்சிருவோம்.
சூப்பர்.
எடு படக்குனே.
ஏ திருநெல்வேலி அல்வா காட்டியா அம்மா ஒரு அல்வா.
அம்மா வச்சு, அம்மா வச்சு, இந்த மூடி வச்சு.
காமிச்சாச்சுப்பா, காமிச்சாச்சு.
சரி, ஓகே. இப்போ
அதே மாதிரி நம் உறவுகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் சொல்லுங்க. இது வந்து திருநெல்வேலி அல்வா. இந்த திருநெல்வேலி மாவட்டத்துல தான் அம்மா வந்து இந்த ஆரி டெய்லரிங்,
நோபல்
அது டெய்லரிங், அது என்னமா இன்னொன்னு மெகந்தி மேக்கப் எல்லாம் நடத்துறாங்க.
மெஹந்தி மேக்கப்
எங்க ஸ்காட் காலேஜ்ல வச்சு ஸ்காட் காலேஜ்ல வச்சு நவம்பர் முப்பதாம் தேதி பெண்கள் அனைவரும் அந்த வாய்ப்பை தவற விடாதவங்க, பயன்படுத்திக்கோங்க.
ஓபன் நல்ல யூஸ்ஃபுல்லான நேஷனல் வேர்ல்ட் ரெக்கார்டோட சர்டிபிகேட் தான்
நல்ல ஒரு இதானது, பயன்படுத்திக்கோங்க.
கேர்ள்ஸ் வந்து வெளியே வர்றதுக்கான அரிய வாய்ப்பு.
ஒரு ஒரு முதல் பிளாட்ஃபார்ம் இது உங்களுக்கு. உங்களுடைய பரவாயில்ல, எடுத்துங்க
இல்ல இல்ல
ஒரு ஆர்வத்தை கிழிச்சிட்டு அதை கிழிச்சு
எடுத்துங்க, அப்படிதானே வைக்கணும், திறந்தானே வைக்கணும்.
நான் எடுக்கிறேன்ல, விட.
திறந்தா வைக்கணும்.
அந்த அந்த லட்டங்க பேச்சம்பளத்தையும் ஓபன் பண்ணிருங்க.
இது வந்து
சோன் பப்படி,
இது ஓபன் பண்ணணுமால?
அது அப்படி கிழிச்சு முடியுமா? கிழிக்கிறா அப்படி அப்படி முடியுமா?
ஆமா, அப்பதான்
ஆமா, ஓபன் பண்ணி தான் வைக்கணும்.
இதை பண்ணி டப்பாவோட வச்சுருவோம்னா
குபேரருக்கு ரொம்ப பிடிச்சது என்ன தெரியுமா? லட்டும் புலாவும், இது ரசகுல்லாவும் தான்.
ரசகுல்லா.
குபேரருக்கு பிடிச்சது வந்து அதுவும் அவல் லட்டு.
அவல்
அவல் லட்டும் அவல் லட்டும் குலோப்
ஓ, சூப்பரா இருக்கும் அவல் லட்டு.
இப்படி சொல்லியிருந்தா நம்ம அப்படியே அவல் நட்டு போட்டுக்கலாமே, சூப்பரா போட்டுக்கலாமே.
ரசகுல்லா போட்டுக்கலாம். நானும் போடல நினைச்சேன், எனக்கு நேரம்.
ஆமா,
இப்ப கூட அவல் இருக்கு ஊர்ல.
எங்கே ரசகுல்லாமே
ரசகுல்லா குலாப் ஜாமுன் குலாப் ஜாமுன் அது
ரசகுல்லா ரசகுல்லா.
நல்லா இந்த இதான் குலோப்
ஏ அது ஏ
A to B gulab jamun தான் இருக்கு.
சரி, இதுக்கு பவுல் எடுத்துக்கோ. பவுல்ல வச்சு அவர் முன்னாடி வச்சிருவோம்.
நல்ல ஒரு போல் வேணும்.
ஆஹ்
காவியா, அந்த சில்வர் பவுல் ரெண்டு கொண்டு வாடா.
ஒயிட் கலர்
வெள்ளை ரெண்டு கொண்டு வா.
ஏய், இது இதுல வச்சிருவோம், இதுல வச்சிருவோம். பித்தளை பவுல் இருக்கா, இதுல வச்சிருவோம்.
ஆ,
இது பிரசாதம் இதுல வச்சிருவோம்.
ஆ ரைட், வேண்டாமா?
குலோப் ஜாமுனும் ஒரு ரசகுல்லாவும் ஸ்பூன் வேணும்.
இன்னொரு தட்டு எடுத்து வரல அம்மா உடனே.
ஸ்பூனே இந்த பெரிய தட்டு, பெரிய தட்டு பிளாஸ்டிக்.
ஸ்பூன் இங்க இருக்கு.
காவியா கொஞ்சம் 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 சூப்பர் தான் இருக்காங்க.
நீங்க ஓபன் பண்ணிருங்க பேரிச்சம்பழத்தை.
முடியுவா? இல்ல காவியா கொஞ்சம் வேகமா தான் இருக்கா வேலையில.
ஏன்னா சாப்பிடறதுக்கு இவ்வளவு ஐட்டம் இருக்குல்ல, அதனாலதான்.
அப்படிதான் சாப்பிட முடியும்.
வேற தட்டு இல்லைன்னா அந்த ரவுண்ட் தட்டு,
எனக்கு ஸ்வீட் அவ்வளவா பிடிக்காது.
அப்பா தான் ஸ்வீட் பைத்தியம்.
நீங்க தான் சாப்பிடணும்.
அந்த ஸ்பூன்.
நீங்க தான் நீ நீங்க ஹாஸ்டல் கொண்டு போயிருப்பா பாதிய. நீ சாப்பிடலாம் கொண்டு போயின்னா
அதெல்லாம் எம்மா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, ஸ்வீட் பைத்தியம் நிறைய பேர் இருக்காங்க.
எப்படி அசிங்கப்படுத்துறான்னு பாத்துக்கோ.
இது ஓபன் பண்ண முடியலடா.
அந்த இதைத்தான் அப்படியே கிழிக்கணும்.
அது கஷ்டம், ரொம்ப கஷ்டம். குலாப் ஜாமுன், ரசகுல்லா.
குலோப் ஜாம் ரசகுல்லா வச்சாச்சு, குலோப் ஜாமுன் வச்சாச்சு. இப்போ நல்லா சாமி கும்பிட்டுட்டு நல்லா அடிச்சு வேட்டையாட வேண்டியது.
வேட்டையாடு பிள்ளையாடு.
என்ன
ஆ, போதும் போதும் போதும்.
அப்பா இப்ப வாய் மட்டும் காமிங்க
ஆனா இப்போ ஸ்வீட் சாப்பிட குறைச்சிட்டாங்க அப்பா.
அது நாங்க பார்த்து சொல்லணும், நீயா சொல்லக்கூடாது உன்னோட ஹஸ்பண்ட.
இருந்தாலும் வாய வாய வாய
இல்ல கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் குறைக்கணுங்க முடியும்.
இந்த
அதுதான் ஏய் ஏய் அந்த கரண்டி எடுமா, அதை ஏன் உள்ள வச்சுட்ட?
இல்ல கரண்டி என்ன வெளியில தான் இருக்கு. கரண்டி இருக்கு, அது வச்சுக்கலாம்.
அதை மூடி வைப்பான்ல அங்க வைப்பான்ல.
சாமி கும்பிட ரெடி ஆயிட்டோம். இங்க பாருங்க, அரேஞ்ச்மெண்ட் பண்ணிருக்கோம். இது பூவு, அர்ச்சனைக்கு பூவு. எங்க சுட்டி காவியா பூ போடுவாங்க, அதுதானே?
ஆமா
எல்லா வெரைட்டியும் ரெடி ஆயிடுச்சு.
எல்லாம் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு.
ஏய் அழகா இருக்கு.
இப்போ வந்து நாங்க சாமி கும்பிடணும். சாமி கும்பிட்டு சாமி கும்பிடணுமா? பூஜையெல்லாம் ஆரம்பிப்போமா?
கண்டிப்பா
சாமி கும்பிட்டு பார்க்கலாம்.
உறவுகள் அனைவரும் எங்க வீட்டுக்கு சாமி கும்பிட வாங்க. அருள் குபேரருடைய அருள் சேர்த்து நம்ம உறவுகளுக்காண்டி கும்பிடுறோம்.
எல்லோருக்குமே நாங்க சேர்த்தான் கூப்பிடுவோம்.
சரி, போற்றி சொல்லுங்க.
ஓம் அழகாபுரி அரசே போற்றி.
சாமி சொல்லணுமா?
ஓம் ஆனந்தம் தரும் அருளே போற்றி.
ஓம் ஆனந்தம் தரும் அருளே போற்றி.
ஓம் ஆனந்தம் தரும் அருளை போற்றி.
ஓம் இன்ப வளம் அளிப்பாய் போற்றி.
ஓம் இன்ப வளம் அளிப்பாய் போற்றி.
ஓம் இன்ப வளம் அளிப்பாய் போற்றி.
ஓம் ஈடில்லா பெருந்தகையே போற்றி.
ஓம் ஈடில்லா பெருந்தகையே போற்றி.
ஈடில்லா பெருந்தகையே போற்றி.
ஓம் உகந்து அளிக்கும் உண்மையே போற்றி.
ஓம் உகந்த அளிக்கும் உண்மையே போற்றி.
ஓம் உகந்து அளிக்கும் உண்மையே போற்றி.
ஓம் ஊக்கம் அளிப்பவனே போற்றி. ஏய் அமுத்திடாத.
அமராது அமராது சார்
அவ எதுக்கு இப்படி பண்றான்னு சொல்லுங்க.
அந்த ஸ்வீட் எல்லாம் சாப்பிடுறதுக்கு இது குளிர்ந்தா, அந்த சூடம் காமிச்சு அது குளிர்ந்தாதான் ஸ்வீட் எடுத்து சாப்பிடணும், பிரசாதம் சாப்பிடணும். அது சொல்லிட்டேன் நான். அதுக்காண்டி சீக்கிரம் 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 தான்.
வந்துடுச்சு.
ஆஹ் பாருங்க, எடுத்துட்டு ஓடிட்டா.
என் விளக்கு வைக்க
அது சாப்பிடலாம், சூடம் தான்.
அடுத்து வேட்டு வெடிக்கிறத பார்க்கலாம்.
ஸ்வீட் எடுத்து சாப்பிடலாம்.
போடுமா?
ஆஹ் வேட்டு போட போமா?
என்ன எங்க வந்திருக்கீங்க?
ஆ கேரளா வந்துருக்கேன்.
நாங்க வேட்டு போட வந்திருக்கோம்.
கேரளாக்கா? ஆமா, கேரளா மாதிரி தான் இருக்கு ஏரியா.
இந்த இந்த தடவை வந்து வேட்டு வந்து கம்மி தான். போன வருஷம் வாங்கின வேட்டே இருக்கு நிறைய.
ம். ஆ.
கம்மி மத்தப்ப மேக்சிமம் இருக்கு. அதனால இந்த தடவை வேட்டு வாங்கல, மிச்சம் இருக்கு. இந்த பாருங்க எவ்வளவு வேட்டுன்னு பாருங்க. போன வருஷம்
வெறும் இவ்வளோதான்.
எல்லாம் கம்ம தப்பு தான்.
இதெல்லாம் போன வருஷம் வாங்கின மிச்சம்.
ம்.
ஆஹ் போய் அந்த இதை வைங்க, அந்த அதை போய் எடு.
வா
வை வை
வைப்பா. என்னது இது? லாலிபப்பா காவியா?
லாலிபப்பு லாலிபப்பு போட்டு விழுல அந்த மாதிரி லாலிபப்பு படாபடான்னு.
ஆ ஆ.
அப்பா வெடி வைக்கிற பாருங்க, எப்படி வெடிக்கு, ரொம்ப நேரம் வெடிப்பீங்க நல்லா. பாப்கார்ன் பாப்கார்ன் ரொம்ப நேரம் வெடிக்கும், நல்லா இருக்கும்.
பாப்கார்ன் சவுண்ட் வருதா?
வெடிச்சோம், நல்லா வெடிச்சோம். தீபாவளி நல்லா போச்சு. கண் பட்டுதா என்னன்னு தெரியல. இங்க பாருங்க, நாங்களே கண் போட்டிருக்கோம் கையில. ரொம்ப இல்ல, இந்த ரெண்டு விரல தான். மத்தாப்பு என்ன செஞ்சிருக்கா இவ, அது இவளுடைய தப்பு, அப்பாவோட தப்பு. ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த குச்சி மத்தாப்பு இருக்குல்ல, அத மொத்தமா பிடி அப்படின்னு சொல்லி எடுத்து மொத்தமா தூக்கி இப்படி பிடிச்சிட்டா.
கவான்.
பிடிக்க வெக்க அடிச்சிச்சு, வேற ஒண்ணும் இல்ல, தீலாம் படல, அதெல்லாம் இல்ல. வெக்க அந்த புஷ் புஷ்ஷுன்னு வரவும் அந்த வெக்க அடிச்சிச்சு.
கீழே போட்டேன் கொட்டுன்னு.
நம்ம சமையல் பண்ணும்போது வெக்க அடிக்கும்ல, அந்த மாதிரி வெக்க அடிச்சிச்சு, வேற ஒண்ணும் இல்ல, பயப்படாதீங்க. அதை கீழே உடனே போட்டுட்டா. தண்ணி பக்கத்துல இருந்தது, தண்ணியை வச்சு கழுவியாச்சு. இந்த ரெண்டு விரல்ல இங்கனதான் இந்த இடத்துல இந்த இடத்துல வெக்க அடிச்சு கைதாயிருக்கு.
அதான் மாவு போட்டிருக்காங்க.
அது கொஞ்சம் இட்லி தண்ணியில கழுவியாச்சு. கொஞ்சம் இட்லி மாவு போட்டா சரியா போயிடும் அப்படிங்கிறதுக்காண்டி இட்லி மாவு கூலிங்கா ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்தது, எடுத்து லைட்டா தடவி விட்டுட்டேன்.
நீங்க சின்ன பிள்ளைய பக்குவமா வேட்டி வச்சுருவாங்க.
இருக்கிறவங்க, ஆமா, வேட்டு வெடிக்கிறவங்க கவனமா வெடிங்க. பெரியவங்க கூட வச்சுட்டு வெடிங்க, சின்ன பிள்ளைங்க தனியா வெடிக்காதீங்க. இந்த மாதிரி எதுவும்னா ஃபர்ஸ்டே பெரியவங்க பண்ணிடுவாங்க, சின்ன பிள்ளைங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. அதனால சரி காவியா, உனக்கு இனிமே ஒண்ணும் செய்யாது காவியா.
ம்.
ரைட், பாய் பாய்.
ஏதோ ஒரு திருஷ்டி இதுல கழிஞ்சு போச்சு. சரி, அதே மாதிரி அடுத்த வீடியோ தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனல் என்னைக்கும் ஆதரவு கொடுங்க. ஓகே பாய், அடுத்த வீடியோ சந்திப்போம்.